மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 28-1-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இருக்க முழுமைக்கும் கேளுங்க. இன்று நம்ம தமிழகத்திற்கு பொறுத்த வரைக்கும் மழை வராது. மழைக்கான அறிகுறி இப்போதைக்கு எதுவும் தெரியல. தற்பொழுது தெற்கு அந்தமானில் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி இருக்குங்க. தெற்கு அந்தமானில் சுமத்ரா தீவு வரைக்கும் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகியிருக்கு. அது வந்து ஒரு காற்று சுழற்சி மட்டும்தான். அது தமிழகம் நோக்கி வருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். அது கண்டிப்பாக இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுப்பதற்கு உறுதி. அடுத்த சுழற்சி ஒன்று உருவாகுது. அதோடைய முன்னேற்றம் வந்து வட இலங்கை வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா மழை தருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிற்கு இப்போது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வு முடிவின்படி இந்த மழை தருவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் அதோடைய முன்னேற்றம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஏதாவது ஒரு சிறிய மாற்றம் இல்லை மழை பெய்ய போகுது அப்படின்னா கண்டிப்பாக அறிவிக்கப்படணும். சரிங்களா? நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வானிலை மாற்றங்களுக்கு உட்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகளும் நமது சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள். தினமும் வீடியோ பாருங்கள். தினமும் வீடியோ பார்க்காம இருக்காதீங்க. தினமும் தினசரி வீடியோ அப்லோட் பண்ணுறோம், மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி மழை வராது, அது உறுதி. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் முழுவதுமே மழை வராது. இதனால் இன்றைக்கி அதிகமான வெப்பநிலை மட்டுமே பதிய வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக 32 முதல் 33 டிகிரி வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் அதிகமான மதிய வெப்பநிலை உயரலாம். இரவு வந்ததும் குளிர் வந்துடும். இரவில் பார்த்தீங்கன்னா உஷாராக இருங்க. இரவில் வந்து அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து உஷாராக இருங்க. கவனமாக அறுவடை பண்ணுங்கள். பாதுகாப்பு முக்கியம். அதாவது அறுவடை செய்யும்பொழுது கண்டிப்பாக இரவில் வந்து அதிகமான வெளிச்சம் லைட்டெல்லாம் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அறுவடை பண்ணும்போது லைட்டு செட்டிங்லாம் போட்டு பண்ணுங்கள். சரிங்களா? இது போன்ற சுருக்கமான அறிக்கைகள் இருந்தால் கூட மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மழைக்கான அறிகுறி இப்போது எதுவும் தெரியல. தெற்கு அந்தமான சுழற்சி உருவாகினாலும் அது வந்து ஈஸியாக நேரடியாக தமிழகம் வருவது கொஞ்சம் கஷ்டம்தான். அது அதிகபட்சமாக முன்னேற்றினால் வந்து வட இலங்கை வரைக்கும் முன்னேற்றம் அடைந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழகத்திற்கு மழை தராதான் நினைக்கிறேன். இருந்தாலும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து பாருங்கள். இந்த கோடை காலத்தில் மிக சிறப்பான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. நன்றி, வணக்கம்.